மாமன்னன் சொல்ல வந்ததை சொல்லாமல் சறுக்கிய MariSelvaraj ஒடுக்கப்பட்டவர்களின் அடையாளமா பன்றி? மாமன்னன் திரைப்படம் ஜெயிச்சிருச்சா இல்லை தோத்து போயிடுச்சா? திரைக்கதை, இசையமைப்பு இதெல்லாம் எப்படி? இது மாதிரி பல கேள்விகளுக்கு நடுவே இந்த படம் முழுக்க பயணம் செய்த பன்றிகள் மூலம் தவறான வழிகாட்டல்களை கொடுத்திருக்கிறாரு MariSelvaraj அப்படின்னு ஒரு பேச்சு எழுந்திருக்கு. படத்தோட ஹீரோ ஹீரோயின் பன்றிக்குட்டிகளை கொஞ்சிற காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அபத்தத்தின் உச்சமாக தான் இது பார்க்கப்படுது. நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒரு விஷயத்த MariSelvaraj அவர்கள் திணிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் படம் பார்த்த நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. காட்சிகள் படமாக்கப்பட்டப்போ நிஜ பன்றிகள் தான் பயன்படுத்தப்பட்டுச்சா? அப்படி பயன்படுத்தப்பட்டிருந்தா அந்த பன்றிகளை கழுவாம சேத்துல இருந்து அப்படியே ஹீரோ ஹீரோயின் எடுத்து கண்ணே பொன்னே அப்படின்னு சொல்லிட்டு செல்லமா கொஞ்சினாங்களா அப்படிங்கிற கேள்விகளுக்கும் MariSelvaraj அவர்கள் தான் பதிலே கொடுக்கணும். ஒடுக்கப்பட்டவங்களுடைய அடையாளமா பன்றிக்குட்டியை காட்டியிருக்கிறது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. பன்றிகளும் எல்லா விலங்குகள் மாதிரி ஒரு பிராணி தான், அதை வளர்க்குறவங்களையும் மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் காட்சிகளை வடிவமைச்சிருக்கிறாரு. ஓகே தான், அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனால் இன்னும் அதே வேலையை தான் அவங்களும் பண்ணணுமா அப்படிங்கிறதா இங்கே ஒரு கேள்வி. பன்றிகள் பற்றிய போதிய புரிதல் இல்லாமல் படம் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறதும் நமக்கு இந்த மாமன்னன் திரைப்படம் மூலமாக தெள்ள தெளிவாக தெரிய வருது. படத்தோட கதைப்படி பார்த்தா கூட எம்எல்ஏவோட மகனான ஹீரோ வீட்டுக்கு பின்னாடி பன்றிக்காடு அப்படிங்கிற இடத்துல பன்றிகளை வளர்க்குறாரு. சுற்றுச்சுவர் அமைத்து கேட்டெல்லாம் போட்டு அதுக்கு பூட்டும் போட்டிருக்கிறாரு. ஓகே தான், அவர் எம்எல்ஏவோட மகன் அப்படிங்கிறதுனால இது சாத்தியமாச்சு. ஆனால் சாதாரண மக்கள்னால இப்படி இடம் ஒதுக்கி பன்றியை வளர்க்குறது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் சத்தியமா முடியவே முடியாது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மையும் கூட. சரி, பன்றியை வளர்த்து என்ன பண்றோம்? ஏன் ஒடுக்கப்பட்ட மக்கள்ல சிலர் பன்றி வளர்க்குறாங்க அப்படிங்கிற கேள்விக்கு இந்த படத்துல எந்த இடத்துலையுமே பதில் கிடையவே கிடையாது. பன்றிகளை இறைச்சிக்காக தான் வளர்க்குறாங்க. பெட்ரூம்ல வச்சு கொஞ்சிறதுக்கு அப்படின்னு கேட்டா என்னையா அது புதுசாலாம் நீங்க சீனை ஓட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே ஒரு கேள்வி வருது. ஆனா பெட்ரூம்ல வச்சு அதை செல்லம் கொஞ்சிறது இது மாதிரியான காட்சிகள் எல்லாம் நம்ம என்ன சொல்றது, ஏதோ காமெடி பண்றாங்க போலதான் அப்படின்னு நமக்கே தோணுது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாடுகள்ல பண்ணைகள்ல உரிய பராமரிப்போட தாவர உணவுகள், காய்கறி கழிவுகள்லாம் கொடுத்து பன்றிகளை வளர்க்குறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்ல வளரக்கூடிய பன்றிகளை தான் ஒரு வீட்டோட பெட்ரூம் வரைக்கும் கூட அதை அலோவ் பண்றாங்க. ஆனா கழிவுகளை சாப்பிட்டுட்டு சேத்துல புரண்டுகிட்டு இருக்கிற இந்த நாட்டு பன்றிகளை அந்த மாதிரி யார் இப்ப வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிறதா நமக்கே தெரியல.
நம்ம ஊர்களில் பன்றி வளர்க்குறவங்க மந்தைகளில் சாக்கடைகளில் ஒலா விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. நேரத்துக்கு அந்த மந்தையில் வந்து அடைஞ்சிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இறைச்சி கழிவுகள்ல இருந்து பல கழிவுகளில் தான் நம்ம ஊர் அந்த நாட்டு பன்றிகள் சாப்பிடுது. இறைச்சிக்காக அந்த பன்றிகளை அவங்க பிடிக்கிறாங்க அப்படின்னா பெரும்பாலும் மூங்கில் கம்புனால பட்டு பட்டுன்னு அடித்து காயப்படுத்தி தான் மயக்கமடைய செஞ்சு அதுக்கப்புறம் தூக்கிட்டு வந்து கைத்தை கட்டி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1-2 நாள் வரைக்கும் சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்காம அடைச்சி வச்சிடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டு விலங்குகள் நல ஆர்வலர்கள் நூற்றுக்கணக்கான புகார்களை அங்கங்கே கொடுத்துருக்காங்க. அதை நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க. இந்த விஷயம் இப்போதைக்கு நம்ம எடுக்கவே வேண்டாம். சரி, சென்னை போன்ற பெருநகரங்களில் பன்றிகள் குடியிருப்புகளுக்குள்ள நுழைஞ்சிடுது அப்படிங்கிறது நமக்கும் தெரியும். இதனால நோய் தொற்று ஏற்படுறதா குடியிருப்பு வாசிகளும் புகார்கள் நிறைய கொடுத்திருக்காங்க. அதுவும் தொலைக்காட்சி செய்திகளை நாமளும் பார்த்திருக்கோம், பத்திரிகை செய்திகளில் கூட வந்திருக்கு. சரி, பன்றிகள் பசுக்களோடு சுற்றி திரிகிறதுனால பன்றிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த கொடூர நோய்கள் பசுக்களுக்கும் தொத்திக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால்நடை மருத்துவர்களும் ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க. இது மாதிரி பல காரணங்கள்னால சென்னை, மதுரை, கோவை இது மாதிரி பல பெருநகரங்கள்ல பன்றிகளை வளர்க்கறதுக்கு மாநகராட்சி நிர்வாகமே தடை விதிச்சிருக்கு. கவர்மெண்டே பன்றிகளை துப்பாக்கியால கூட சுட்டு கொன்ன சம்பவங்களும் நடந்திருக்கு. அதுவும் நம்ம வந்து சமூக வலைத்தளங்கள், தொலைக்காட்சிகள் இதுல பார்த்திருக்கோம். இப்போ இது எல்லாத்துக்கும் மேல ஸ்வைன் ஃப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய பன்றி காய்ச்சல், இது உலகளாவில் ஒரு பெரிய லெவல்ல பரபரப்பா பேசப்பட்ட ஒரு பிரச்சனை. பன்றி காய்ச்சலும் பரவுச்சு, அதுவும் நமக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்போ பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடிய சீனா போன்ற நாடுகளே லட்சக்கணக்கான பன்றிகளை கொன்ற சம்பவங்களும் நமக்கு தெரியும். ஆனால் இப்போ அது எத்தனை பேர்த்துக்கு ஞாபகம் இருக்குன்னு கேட்டால் சத்தியமாக எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்களே ஞாபகப்படுத்திக்கோங்க, ஓகேவா? அடுத்ததா பன்றிகளை குளிக்க வச்சு ஹீரோ அந்த பன்றிகளை கொஞ்சுறது, இது மாதிரியான காட்சிகள் எல்லாமே படத்தில் காமிக்கப்பட்டிருக்கு. பன்றிகளுக்கு வியர்வை சுரப்பிகள் இல்லவே இல்லை. இதனால உடம்பை வந்து குளிர்விக்கணும் அப்படிங்கிறதுக்காக சேத்துல வந்து அது பொருளை விடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது இயல்பான ஒரு விஷயம்தான். என்னதான் குளிக்க வச்சாலும் அது மறுபடியும் சேத்தை தேடி தான் ஓடும். என்ன இங்கே ஏதோ ஒரு பழமொழி உங்களுக்கு ஞாபகம் வருது போல. என்னதான் நம்ம வந்துட்டு எதையோ குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது போகிற இடத்துக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த ஒரு பழமொழி உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சா? சரி, இருக்கட்டும். ஆனால் பன்றியோட இயல்பையே மாற்ற இயக்குனர் வந்து நினச்சிருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு கேள்வி வருது. இந்த திரைப்படத்தை பார்த்து இளைஞர்கள்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, நம்மளோட வீடுகளுக்கும் இந்த பன்றியை வந்து வளர்க்குறதுக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னா நிலைமை என்ன ஆகும்? இந்த படம் கொடுத்திருக்கிற உந்துதல்கள்னால மெட்ரோ ரயில் உள்ளிட்ட சொகுசு ரயில்களில் பன்றி யாராவது எடுத்துட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணா அப்போ என்னாகும்? இது மாதிரி பல விசித்திரமான ஆபத்தான கேள்விகளோ நமக்கு கண்ணு முன்னாடி வருது. அதனால பன்றி வளர்க்குறவங்க தங்களுடைய பொருளாதார தேவைகளுக்கு தான் அந்த பன்றியை வந்து வளர்க்க செய்கிறாங்க. இது நமக்கும் தெரியும். அப்படி இருக்கிறப்போ அதனுடைய இறைச்சியை சாப்பிட்றவங்க குறைஞ்ச செலவில் புரதச்சத்து கிடைக்கிறதுனால இந்த பன்றியோட இறைச்சியை சாப்பிட்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே பன்றியை ஒரு செல்ல பிராணி மாதிரி அதை நினச்சி அதை பொதுமைப்படுத்துறதும் கொஞ்சுறதும் அபத்தமான ஒரு விஷயமா தான் கண்ணுக்கு தெரியுது. சமூக நீதி கருத்துக்களை சொல்லி ஒடுக்கப்பட்டவங்களை அதுலேருந்து விடுவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக அதனுடைய ரூட்டையே மாற்றிட்டு வேற ஊருக்கு அவங்கள வந்து அழைச்சிட்டு போறாரா இயக்குனர் MariSelvaraj அவர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி படத்தை பார்த்த நிறைய பேர்த்துக்கு வந்திருக்குது. உங்களுக்கு என்ன கேள்வி வந்திருக்கு? இப்போ நான் சொன்ன இதே மாதிரியா இல்லை வேற ஏதாவது வித்தியாசமாக வினோதமாக டிஃப்ரெண்ட்டாக இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம Q7 சேனலுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். மறுபடியும் வேற ஒரு கண்டென்ட்ல உங்களை சந்திக்க வரேன்.